ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை மிக சிரேஷ்டமான வைரம் போன்ற வாழ்க்கை என்றே வர்ணிக்கலாம். அனுபவிக்கின்ற ஒவ்வொரு ராஜ ரிஷி ஆத்மாக்களுக்கும் ராஜயோகி ஆத்மாக்களுக்கும் கட்டாயம் அனுபவம் ஆகும். இப்பேற்பட்ட வாழ்க்கைக்கு வழியை காட்டக்கூடியவர் சிவ பரமாத்மா. அவரை தவிர வேறு யாரும் இந்த பயிற்சியை கற்றுக் கொடுக்க இயலாது, இந்த கல்வியை. அதனால் இதன் மூலமாக நாம் தவம் செய்ய கற்றுக்கொள்கிறோம். பக்தி மார்க்கத்தில் பக்தி செய்தோம். அதனுடைய பலன் தவத்தின் மூலம் எப்படி அடைவது? இதிகாசங்களில் கூட எழுதியிருப்பது என்ன? தவம் ஒத்த காலில் நின்று கண்ணை மூடி முள் மேல உட்கார்ந்து அப்படியெல்லாம் தவம் செய்து கூட அவர்கள் அடையவில்லை. ஆனால் நமக்கு உடல் கஷ்டம் எல்லாம் கொடுக்கவே இல்லை தந்தை. என்ன கொடுக்கின்றார்? மனம் புத்தி ஒரு முக நோக்கில். அவங்க ஒரு காலில் நின்னாங்க. நம்ம என்ன பண்றோம்? மனம் புத்தி இணைத்து அந்த அதனைத்தான் ஒரு காலில் என்று அங்க காட்டிட்டாங்க. ஒரே எண்ணத்தில் நிற்பது, உறுதியாக நிற்பது, நிச்சய புத்தி, நம்பிக்கை எல்லாம் இருந்தால் ஊக்கம், உற்சாகம், அந்த யோகி வாழ்க்கை அவ்வளவு இனித்திடும். ஒவ்வொரு நாளுக்கும் ஒரு வீட்டு பாடம் தருகிறார். இன்று என்ன தந்திருக்கிறார் என்று பார்ப்போம். ஆன்மீக அன்பு மூலம் எந்த அளவிற்கு ஒருவருக்கொருவர் அன்பானவர்களாக சகயோகிகளாக ஆகிறீர்களோ அந்த அளவிற்கு மாயையின் தடைகளை நீக்குவதற்கான உதவியும் கிடைக்கும். சகயோகம் கொடுப்பது என்றால் சகயோகம் அடைவதாகும். ஆக குடும்பத்தில் ஆன்மீக அன்பு கொடுக்க வேண்டும் மற்றும் மாயாவை வெல்வதற்கான சகயோகம் அடைய வேண்டும். இது கொடுக்கல் வாங்கலுக்கான நேரமாகும். உதாரணத்திற்கு ஒருத்தருக்கு உடல் நலம் சரியில்லை, ஏதோ கணக்கு வழக்கு காரணமாக ஏதோ பிரச்சனைகள் வருகிறது. அப்பொழுது நாம் உடனடியாக அவர்களுக்கு சகயோகம் கொடுத்து, ஊக்கம் உற்சாகம் கொடுத்து, தைரியம் கொடுத்து, பகவான் கொடுத்திருக்கும் அந்த ஈஸ்வரிய ஞானத்தில் ஒரு துளி கொடுத்து அவர்களை நிற்க வைப்பது, தைரியத்துடன் கணக்கு வழக்கை முடிக்க வழிகாட்டுவது, இதெல்லாம் சகயோகம்தான். அவங்களுக்கு ஒரு பெரிய கடலிலே தத்தளிக்கின்றவருக்கு, நீச்சல் தெரியாத ஒருவன் தத்தளிக்கும் போது ஒரு சிறு துரும்பு கிடைத்தாலும் அது பெரிய பலமாக ஆகிவிடும் அல்லவா? அதே போலத்தான் நாம் சகயோகம் அளிக்க வேண்டும். கொடுக்கல் வாங்கல் என்பது இதுதான் ஞான மார்க்கத்தில் சுத்தமான நல்ல விதமான கணக்கு வழக்கு. ஆகவே நாம் அன்புதான் மிகப்பெரிய ஆயுதம்.
கேக்கு வெட்டுறோம், அந்த ஒரு கத்தி எவ்வளவு ஈஸியா வாழைப்பழத்துல ஊசி குத்துன மாதிரி போட்டு பாருங்க. அது மாதிரி இதயம் ஒவ்வொருத்தருக்கும் அவ்வளோ மென்மையானது. அந்த இதயம் வரை நாம் கொடுக்கின்ற ஞானம் யோகம் சென்றடைய வேண்டும். அந்த மனதில், மனம் மனம் என்று வைத்துக் கொள்ளுங்கள், மனதில் சென்றடைய வேண்டும். அவர்களுக்குள்ளே இருக்கக்கூடிய துக்கங்கள் தூர களையப்பட வேண்டும் என்றால் முதலில் அதற்கு ஆயுதமாக இருப்பது அன்புதான். அந்த எல்லைக்கப்பாற்பட்ட அன்பு தந்தையிடமிருந்து நாம் எப்படி பெற்றோமோ, தந்தையினுடைய அன்பு எப்படிப்பட்டது என்று உங்களுக்கு நல்லா தெரியும் இல்லைங்களா? தந்தையினுடைய அன்பு பிரதிபலனே காணாதது, எதிர்பார்ப்பே கிடையாது, சுயலம சுயநலமற்ற அன்பு. அனைத்து குழந்தைகளும் துக்கம் நீங்கி சுகமாக இருக்க வேண்டும் என்று அவர் அன்பை கொடுத்துதான் நம்மை இழுத்தார். அவருடைய அன்புக்கு தான் நம்ம பலியானோம். அதே போலத்தான் நாம் பிறருக்கு ஞானம் கொடுக்கின்றோம், சகயோகி ஆகின்றோம் என்றால் யாரிடம் எவ்வளவு அவகுணங்கள் பார்த்தாலும் பார்க்காதிருந்து, அந்த பார்க்கா பார்த்தும் பார்க்காதிருக்கிற நிலை எப்பொழுது வரும்? ஆத்ம உணர்வில் இருந்தால்தான். நானும் ஒரு பாயிண்ட், என் முன்னால் நின்றிருக்கும் ஆத்மா, அவரும் ஒரு ஆத்மா, அவருடைய பாகத்தை அவர் நடிக்கின்றார், எனது பாகத்தை நான் நடித்துக் கொண்டிருக்கிறேன். பிரம்ம பாபா தான் நமக்கு ஃபாலோ ஃபாதர் இல்லைங்களா? வாழ்க்கையில வாழ்ந்து காட்டினார். நாம் கூட அந்த அன்பு என்ற ஆயுதத்தை பயன்படுத்தி பாபாவுடைய சிவ பரமாத்மாவுடைய அன்பு கடல் அன்பு கடல் என்று சொல்கின்றோம். அந்த அன்பை, பகவானுடைய அன்பு இப்படிப்பட்டதுதான் என்று பிறருக்கு எப்படி புரிய வைப்பது? நம்முடைய சிரேஷ்ட கர்மம், அதன் மூலமாக அன்பை ஆயுதமாக கொண்டு மாற்றி ஞானத்தை கொடுப்போமானால் நிச்சயம் அவருடைய வாழ்க்கைக்கு வழிகாட்டியாக நாம் அமைவோம். தபஸ்வி வாழ்க்கை, அவர்களையும் தபஸ்வி மூர்த்தி ஆக்குவோம். ஓம் சாந்தி.